ஆமா ஆமா, சாப்பாடு போடுங்க, சாப்பிடுறேன்.
காவலன் சபையிலேயே தோன்றிய நபர்
தோன்றிய நபர்
யார் என்ற விளக்கம் தெரிகிறதா?
விளக்கமாக சொன்னால் விவரமா புரியுங்க.
சபா, நான் யார் என்ற விவரம் தெரியல, தெரிவிக்கின்றியா?
விவரம் தெரியல. ஆகட்டும், உங்ககிட்ட தான் இருக்கணும், நீங்க சொல்றதுதான் இருக்கணும்.
கவனம் இருக்கணும். தெரிவிக்க நான் தயாரா இருக்கிறேன்.
நீங்க தயாரா இருக்கிறீங்க?
கேளுக்க தயாரா இருக்கிறியா?
எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க, என்னோட உட்பட.
பேசப்படாது.
ஆகட்டும்.
ஏன் பேசப்படாது?
நீங்க தொடர்ந்து கேட்காது, உங்க விளக்கம் புரியாது.
கூத்த செய்து எதுக்கு வேலை?
கண்ணுக்கு காதுக்கும் தான் வேலை, வாய்க்கு வேலை கிடையாது. டீ குடிச்சா கூட வாய் மூடின்னு தான் குடிக்கணும்.
வாய் முடியல. நல்ல பயிற்சி மாப்பா எழுப்பாரு. எப்படா
வாய் மூடி குடிச்சா எப்படி குடிக்க முடியும்?
மூஞ்சி எப்படிடா குடிப்பாங்க?
மூக்கல ஊடி சொல்றான்.
பேச்சு வருங்க.
ஏண்டா பேசக்கூடாது, அமைதியா இருந்து கேட்கணும் இல்லையா?
பேசக்கூடாது, கேட்கணும் ஆமாங்க.
இந்த கொம்மந்தான் கிராமத்திலேயே பலகாலம் வாழ்ந்திருப்பார்.
கிராமத்திலே ஆமா.
சிலர் இவற்று பைபிள் அடைந்திருக்கிறார்.
அடைந்திருக்கிறார்.
மதிப்புக்குரிய பெரிய விளையக்கூடிய இன்னும் ஐயா பேர் என்ன?
பெரிய விலகக்கூடிய பாபையா.
பாபா ஐயா அவர்கள் இல்லையா?
ஆமாங்க.
இத்தனை ஏன் வந்து தெரியுமா? நீங்க வந்துக்கிறான், ஏன் வந்துக்கிறாங்களா? வந்துக்கிறான்.
கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க.
அதான் கிடையாது. கூத்து பார்க்க அந்த ஐயாவிற்காக ஒரு நாள் கண் விழிக்க வேண்டும் என்று எல்லாரும் வந்துக்கிறாங்க.
கண்விழிக்க வேண்டும் என்று எல்லாரும் வந்துக்கிறாங்க.
இது மாதிரி ஒரு இறந்துட்டா எல்லாரும் கலந்துக்கணும், எண்ணம் வரணும், அது மாதிரி வாழ்ந்துட்டு போனோம்.
ஒரு இறந்துட்டா என்ன வரணும், வாழ்ந்துட்டு போகணும்.
உன் பேர் என்ன?
பார்த்திபன்.
பார்த்திபன். சின்ன வயசு தான் பையனுக்கு இவ்வளவு செத்துட்டானாப்பான்னு பேசக்கூடாது.
ஐயோ மகாராஜா, 4 லட்சம் ரூபாய் போடு மகாராஜா.
ஐயோ பாத்தியாண்ணா
துட்டுலே நீ. நான் ஜாவது பிரச்சனை கிடையாது, துட்டு தான் பிரச்சனை.
பார்த்திபன் நல்லா கட்டியார வச்சுக்காருப்பா.
ஆமா,
இவ்வளவு சீக்கிரம் செத்துட்டானப்பா அப்படின்னு பரிதாபப்பட்டு பேசணுமே தவிர நான் பார்த்து சேர்த்தேன், எனக்கு கம்மி சேர்த்து 4 வருஷம் முன்னாடி சாகக்கூடாதா அப்படின்னு யாரும் பேசக்கூடாது.
ஆமா, பரிதாபப்பட்டு பேசணுமே தவிர ஓ அந்த பேர் எடுக்கக்கூடாது, ஆமாங்க.
ஏன்னா வாழ்க்கையிலே
வாழ்க்கையிலே
கடவுளாகப்பட்டவர் முதல் பக்கத்தையும் கடைசி பக்கத்தையும் எழுதி விடுகிறார்.
எழுதுறாரு.
நான் எப்ப பிறகு போறேன், எப்ப சாப்பிடணும், யார் எழுதிருத்து?
கடவுள் எழுதுறாரு.
நான் இடப்பட்ட பக்கத்தை யார் எழுதி நிரப்பணும்?
நம்ம தான் நிரப்பணும்.
ஆனா எந்த வேலை செய்ய நிரப்ப போறோம்னு நம்ம எழுதாங்க.
நம்ம கையில தான் இருக்குது.
நல்ல பேர் எடுக்க போறோமா?
அந்த நிரப்பு போறோமா, அப்படியே காலியா விட்டுட்டு போறோமா? நம்ம கிட்ட தான் இருக்குது.
பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்று இல்லாமல் பிறந்ததற்கு சான்றாக சிறந்ததாக ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டு போகணும்.
இருந்தோம், இறந்தோம் இல்லாம சான்றாக ஒவ்வொருத்தரும் ஒண்ணு செய்யணும்.
ஆமா நான் யார் விவரத்தை தெரிவித்து பிறகு பேசலாம்.
ஆமாங்க.
அதை பத்தி யார் தெரியுமா?
ஆகட்டும் மகாராஜா. ஆகட்டும்.
நான் யார்?
ஒரு குருத்தனுக்கு அதை பத்தி நீ நானும் போகையிலே
ஐயா,
தெரிந்து கொண்டங்க.
சொல்லு.
சொல்லுங்க.
யார் நான்?
தலைவர் கூட்டாளி எம் கிரீன்குமார்,
தம்பி
பிஎட் பட்டதாரி.
அது எவன காடா?
அது எவன கேட்டா?
ஏண்டா அந்த கிரண்குமார் ஏன்டா வரான்?
மாயா புடுங்க வரான். என் மாய கலர்றாங்க சும்மா இல்லாம.
நீ கேட்கலாம், அவனு நீ கேட்கலாம்.
ஆமா, வயசு இருக்குது.
வயசு இருக்குது, அவனுக்கு நீ கேட்கலாம். அது விடு.
விட்டுடுங்க, விளக்கமா சொல்லுங்க.
நான் யார் தெரியுதா? அப்ப கேக்குறேன்.
நான் கேட்டுக்கிறேங்க, நான் எனக்கு தெரியும்.
அப்ப எவ்வளவு நேரம் நீ எதை கவனித்துக் கொண்டிருந்தா?
எதை கவனித்து நீ என்ன பண்றது கவனிச்சிருந்தேன் நான்.
அப்ப சொல்லப்பா, அப்ப சொல்லு.
பெஞ்சு ஓடிதான் பார்த்து. எனக்கு தெரிஞ்சா கபல் உனக்கு தெரியுங்க.
சரி, கவன் இருந்தாலும் அப்படின்னு சொன்னால் 56 நாடு.
சொன்னால் 56 நாடு.
அது என்னென்ன தெரியுமா?
என்னென்ன நாடுங்க?
அப்படி உலகம் என்று சொன்னால் 56 நாடு.
அப்படி 56 நாடு.
என்ன நாடு?
என்ன நாடு?
அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், இலாடம், யவனம், கொட்டியம், கருசம், கலிங்கம், கன்னடம், கன்னடம், காசம்.
அங்கம், அருணம், அவந்தி, ஆந்திரம், இராடம்,
நடிச்ச மந்திரவாதி நிக்கிறான்.
குருவே குருவே கேள் ஒரு விண்ணப்பம்.
முடியல.
என்ன சொல்றேன்?
நீங்க சொல்லினா பத்தி எனக்கு புரியல மகாராஜா.
காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், கிராடம், குருகு, குடகம், குந்தளம், குகு, குளிந்தம், குச்சரம், கேரயம், கேரளம், சகம், சந்திரம், தானவம், சிங்களம், சிந்து.
காசம், காஷ்மீரம், காந்தாரம், காம்போசம், கிராடம், குருகு, குடகம், குந்தளம், குகு, புளிந்தம், கூச்சலம், கேரளம், சகம், சவீரம், தாளவம், சிங்கம்,
வந்துச்சு. ஆடா
எவ்வளவு நாள் அடங்கி வச்சிருந்துச்சு?
என்னடா கண்ணாடி பையா மோர் ஊத்தி யாரால கேக்குறியா
எவ்வளவு நாள் அடங்கி வச்சிருக்கிட்டு நீ சொல்லணும்னு பாத்துருந்தேன்.
கேக்குறியா?
அதான் மாச்சு விசில் அடாச்சு.
இத்தனை நாள் சொன்ன அப்போ எதுனா சொன்னா பரவாயில்ல, சிந்துன்னு சொல்லும் போது பண்றீங்க.
மகாராஜா, நீங்க தானே சிந்த சொன்னீங்க.
சொல்லு பாலு.
டேய், சிந்து, சிந்து தேசம்.
சிந்து, ஓ, அது ஒரு தேசம் இருக்குது.
ஆமா.
அடப்பாங்க.
சீனம், சூரசேனம், சோழம், திராவிடம், துளுவம், சங்கடம், நிடதம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், பாண்டியம், புளிந்தம், ஓடம், மகதம், மச்சம், மலையாளம், வங்கம், வங்காளம்,
சூரசேனம், சோழம், திராவிடம், குழுமம், சங்கலம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், புளிந்தம், ஓணம், மகரம், மச்சம், மலையாளம், வங்கம், வங்காளம்.
இந்த 56 நாட்டிலேயே
56 நாட்டிலே
சிறப்பு வாய்ந்த நாடையோ அதுவே சிந்து.
நாடு மறுபடியும் சிந்து தேசம்.
டேய்,
உள்ள ஒருத்தன் சொல்றான் பாரா, இது எங்களுக்கு தெரியாத மத்தி இது வேற சொல்லணுமான்னு கேக்குறான்.
என்னவா
சொன்னவனை வெளிவர சொல்.
ஓடு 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 பட்டு.
யாரு?
என் தம்பி சொல்லியிருப்பான். யாரும் அவன் சொல்ல அந்த
வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
தெரிஞ்சு படிக்குது.
கம்பெனியின் செல்லப்பிள்ளை வருகிறார் பாரு, எவ்வளவு படிச்சுக்கிறான் பாரு.
இது உனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
ஐயா
சொன்னே இல்லையா? டேய் சொன்னே இல்லையா? சொன்னே இல்லையா? நான் சொன்ன 10 நாள் சொல்லி பார்க்கலாம். சொல்றேன்
இங்கிலாந்து பாகிஸ்தானு
என்ன சி தமிழ்நாடு ஐயா அவசரப்படுறா.
சொல்லு. டேய் நீ சொல்றது இப்போ நான் அப்ப சொல்றேன்.
நாடுதான் சொன்னியா? ஓ அப்போ
சொல்லு
ஏய் தமிழ்நாங்களே புதுப்பட்டு ரெட்டிக்குச்சி மேடு
அம்மதாங்களே ஓலாட்டிக்கு பண்டிகை அப்புறம் மகிமண்டலம் அதனால ஊரெட்டி பள்ளி என்னவோ ரெட்டிப்பள்ளி வருமேப்பா. தாது ரெட்டிப்பள்ளி. சரி சரி.
குமேல்புரம் கலப்பு
நீ சொல்றது ஊருடா பையா. நீ சொல்றது
நீங்க சொல்ற இப்ப சொல்ற ஊரு.
நான் கூட பேசுறேன், நீ வாங்க பேச மாட்டியா? நில்லு நில்லு. நீ ஏன் நில்லு நில்லு. நீ சொல்ற, நீ சொல்றதெல்லாம் என்ன?
ஆமாம்.
ஆமா என்ன என்ன ஆமா என்ன அண்ணா?
நாடு நாடுடா ஐயா
யார் அண்ணா? யாரு யார் அண்ணா? நான் உராசிட்டு போறதுமா மாமா வீட்டுல நல்லான்றா
சரிடா.
டேய் இப்ப தாழ்மை அடிச்சு போ. அதுதான் மகன்.
ஐயா ஐயா என்ன தாத்தியா ரத்தமா ஓடிச்சு.
தவளை எதால கெடுதுன்னு சொன்னா கேக்குற தவளை. ஆமா ஆமா எது ஆமா அந்த மாதிரி வாய் சும்மா இருக்கிறியா?
வாயால் கெடு ஐயா.
சும்மா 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 இருக்கிறியா? போ சீக்கிரம் ரெடியா போ. சவுத்தவா
தவுத்து தவுத்து.
போ போ. தெரியா திருப்பதி நாடு என் சிந்து தேசம்.
சிறப்பு நாடு சித்து.
அப்படி சிந்து தேசத்தை பண்படுத்த பெருமையான தெரியுமா?
ஆமா. மகாராஜா நீ அடிக்காத தான் அடிப்பாரு.
என்ன போய்
நீ கம்முன்னு பிரச்சனையே கிடையாது.
அத்தா பாய் பத்துனு
ஒரு அடி வாங்கி விட்டுறான்னு பாக்குறேன்.
நேத்து அச்சாடி நான் எந்த மகாராஜா கூப்பிட்ட கூட்டாளிங்க?
நீ சப்போர்ட் கூடாளி வரைக்கும் வந்துக்கிறீங்க.
நேற்று அச்சி ஏன் முடியல மகாராஜா, சவ சவ சவன் சிவந்துட்டு இருக்குது.
ஒரு அடி வச்சிருக்கா.
ஏய் நேற்று ஒரே அடி தான் வாங்கினேன்.
தொடர்ந்து வாங்கினே இருக்கிறேன் ஐயா.
ஒரே நேத்தான் கூத்து வந்த.
சரி, 3 நாளெல்லாம் வரேன் ஐயா.
நான் யாரு?
நீங்க யாரு மகாராஜா?
என் பேர் என்ன?
ஏய், என்ன பேரு?
நீ
மங்கன்
என்னடா பேரு எனக்கு வெங்காயத்துக்கு வந்தா?
முன்னுக்கு வர, முன்னுக்கு வர, பின்னாடி போ. சைந்து பங்கனா என் பேரு.
சேர்ந்த மங்கன் சேர்ந்த மங்கன்
சைந்தா. ஏய் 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 ஏன்டா என் பேர் கொலை பண்றான்? அடா படுப. ஏய் உன்னை கூப்பிடுந்து போதும்.
மகாராஜா அவர் சொன்னது புரியல.
என் பேர் நான் பேச
சந்தில வந்தவன்,
கடத்த நேரத்துக்கு சூடு சூடா சொல்லு சொல்லு. என் பேர் என்ன?
சேர்ந்த மந்தன்.
சந்தில வந்தவன்.
மகாராஜா என் வாய் திட்டுவாய், எனக்கு வரல சரியா?
உனக்கு உண்மையா வரலையா?
எனக்கு உண்மையா வரல மகாராஜா, என் வாய் தொத்துவாய்.
ஏண்டா சாப்பாடு உட்காரும் போது அந்த ஆறுமே அந்த அண்ணன் கூட்டு கூட்டு வைக்கிறாரு உனக்கு.
அவங்க வராதுப்பா, அவங்க குழந்தை போந்தாப்பா. வா வா கண்ணை வா. நான் வந்து நீ சொன்ன வந்துருவானா? நான் சொல்லணும். ஏன்னா வந்து
மேடையில் யாரு கீர்த்தி?
கார்த்தி பத்தலையா? அப்படி டேய்
பசங்க ரெண்டு பீஸ் கேக்குற, லெக் பீஸ் வைக்கிறான். மகாராஜா அவங்க பத்திரியா மகாராஜா, லெக் பீஸ் அவன் லெக் பீஸ் வைக்கிற மகாராஜா, மயூர மகாராஜா.
அடிக்கோன்னு சொல்றீங்க, எழுந்து பேசுறான் பாத்தியா?
டேய் அருள் வாடா உள்ள எம்மானா இருக்கு.
டேய் போடா. அருமை கவலையா என் பேர் நான் சொல்றேன், கேட்டு சரியா சொல்றியா?
மகாராஜா சரி மகாராஜா, சரிங்க மகாராஜா, சரிங்க மகாராஜா, சரிங்க சரிங்க.
சரி மகனா, சரியா? சரி ஊரா சரியா? போடு முன்னுக்கு போடா. அப்பா பக்கத்துல அப்படி உனக்கு எப்ப இப்ப வைக்க போது போட்டா மாதிரி வச்சிடறேன் வச்சிடறேன்.
ஆ சரிங்க. குடிசை வைப்பாங்க. உனக்கு வைக்கிறதுக்கு அப்புறம் எனக்கு முதல்ல உனக்கா ஃபர்ஸ்ட் எனக்கு மகாராஜா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
பாத்தியா பாரு, அடிக்கூடாதுன்னு சொல்றேன். இவன் சொல்றது பத்தி என்ன வயசா?
சரிங்க மகாராஜா, 43 மகாராஜா.
என்ன வயசு தெரியுமா?
சொல்லு மகாராஜா.
உன் நாயம் ஜாவ போறான். டேய் முன்ன ஏற்றி தான் போக போறேன் மேல.
ஐயோ சரி மகாராஜா, அப்படி போய் படுக்கிறோம், ஏந்தாலும் நிச்சயம்.
டேய் டேய் சரியா? டேய் யார் தெரியுமா?
சொல்லுங்க மகாராஜா.
யார்
என்ன உத்தரக்காரன் மாதிரி ஆளா?
இதுல என் பேர் தெரியாது. அப்படியே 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 அடிப்போம்.
மகாராஜா வேணாம் மகாராஜா.
வா வா வா. டேய் டேய் டேய்
அவரு
மகாராஜா
எனக்கு வாய் தொத்துவாய் மகாராஜா.
சரி போ போ.
சொல்லவே இல்ல.
அவருக்காக நீ தப்பு போ.
மகாராஜா சொல்லவே இல்ல.
என்னதுப்பா?
அண்ணா
ஏண்டா உலகத்திலேயே ஜாதி நான்கு.
உலகத்திலே ஜாதி நான்கு.
என்னென்ன?
என்னென்ன?
பிராமண, சத்திரிய, வைசியர், கடைசியாக என்னதியா?
பிராமணன், சத்திரிய, வைசியர், சூத்திரர். அதான வரான்.
ஜாதின்னா தப்பு தப்பான இதோ போச்சு இல்லையா?
ஆமா மகாராஜா,
ஜாதி கொண்டு ஏதோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அப்ப இருந்தது 4 ஜாதி தான்.
நாலு ஜாதி.
ஏன் பிரிச்சாங்க? அதுவும் தொழிலை கொண்டு ஜாதி பிரிச்சாங்க அப்போ.
ஏன் தொழிலை கொண்டு ஜாதி பிரிச்சாங்க.
இப்பெல்லாம்
இத சொல்ல
ஏப்பா மேசமா மேசமா
ஐயா இருங்க ஐயா, ஒண்ணு
போ போ.
ஒண்ணு இல்லாத அதுக்கு அதான் போற வழி வழியா போற
அதான் நான் டேய் போடா தெரியும்.
போற வண்டி பஞ்சர் ஆயிடுமோ?
டேய் பிராமண, சத்திரிய, வைசிய, கடைசியாக
சத்திரியர், வைத்தியர், சூத்திரர்.
சூத்திரர்கள் தெரிந்து கொண்டாயா?
சூத்திரர்கள் தெரிந்து கொண்டாங்க.
அப்புறம் சத்திரத்தில் உதித்த சிங்கம் எப்ப தெரியுமா?
சிங்கம் அப்படி
அப்படி வரேன்னு சொன்னா நீ எப்படி ஒரு மத்தியா?
எப்படி?
தீர்மானம் இதான் தீர்மானம்.
டேய், தெரிஞ்சுக்கலையா?
தெரிஞ்சு கொண்டுங்க.
நான் வரேன்னு சொன்னா ஏன் நீரை விடாமா மந்திரிமாக சுரத்தானியா வெகு விமர்சையா வந்து கொண்டிருக்கிறேன்.
வருகை சொன்னா மந்திரிமார்கள். ஆமா, வெகு விமர்சையா வரீங்க.
இருந்தாலும் டேய், நான் எப்பேர் கொற்றவன் தெரியுமா?
இருந்தாலும் எப்பேர் கொற்றவன் சொல்லுங்க மகாராஜா.
வா சைலன்ஸ்.
அமைதியா இருந்து போட்டு வேண்டியதானா? ஏய், அமைதியா இருக்கிறது எவ்வளவு பேர் கஷ்டம் தெரியுமா?
ஆமாங்க,
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
தவறு கிடையாது.
சொந்தக்காரெல்லாம் வந்திருப்பாங்க, காலைல பேசிங்க, இப்ப பேசாதீங்க.
இல்ல பாதி நேரம் நீங்க பேசுறேன்னு சொல்லிட்டு காலைல வாங்குற அம்பகத்தை பாதி கொடுத்துட்டா போறோம் உனக்கு.
இல்லையே, ஆமா,
பாதி நீங்க பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன வயிறார சாப்பிட்டுமா, அமைதியா உட்காரணுமா? இன்னும் சைந்தவன் கர்வபங்கம்.
ஆமா
கூத்த வச்சேன்னு சொன்னா அமைதியா இருந்து கேட்கணும்.
ஆமா, முடியலன்னா பத்து தூங்கிடணும். இன்னும் தொந்தரவு இல்லாத விஷயம், தூங்கிடணும் பேசாம.
கஷ்டப்பட்டு டப்பு தியானம் தூங்கணும் பையா.
பாத்தேனா உள்ள ஒருத்தன் கேட்டே இல்லையா?
தூங்குறானா? அதான்டா போய் எப்பொழுது வரும்.
ஏய் என்ன கூட்டம்?
அதுவும் இந்த ஊர்ல தூங்குவாங்களா? தூங்கப்படாது.
இந்த ஊர் கடல்கள் நிறைந்த ஊர்.
இன்னும் கல்வி கடல்கள், இன்னும் கலை வித்துவாங்க வாழ்ந்த இடமடா.
ஆமா,
அது யாரும் கொஞ்சமாவது பயம் இருக்கணும்.
கொஞ்சம் பயம் இருக்கணும்.
இருக்குதா?
ஆமா, போய் வந்தே தெரிய போகுது எப்படி எப்படி கை ஊத்த போறாங்களோ. மகாராஜா. சாமான் சாமான் சாமான்.
ஏய், இப்படி சொல்லு, இப்படி சொல்ல நல்ல பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
இப்படி சொல்லி ஏண்டா ஏன் பயப்படணும்?
ஏன் பயப்படணும்?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது,
தைரியமா செய்யறது தைரியமா செய்யண்டா.
தைரியமா செய்யணும்.
நான் பயம் செய்ய பாதி அதிலே போயிட்டா பையா.
அதுலயே பயந்து பயந்தா அதுலயே பாதி போயிடும்.
அப்படி
கட்டுறது
கைமண் அளவு கல்லாதது உலகளவு
கல்லே கட்டுறது இல்ல பெண்ணு.
அப்படின்னு சொல்ல அப்படி
கல்லு
கல்லு நீ அதுல ஏறு.
கல்லு கட்டுறது இல்லை. அண்ணா நீ வாடா, நீ வாடா.
கல்லு காட்டுறது இல்ல, கல்லு கட்டுறது இல்ல. ஏய், உனக்கு என்னடா வயிற்று நோடி வண்டி வச்சு ஊசியா போய் பத்துன்னு தூங்கடா கண்ணாட்டினா உனக்கு ஏன் அந்த வேலை?
எங்கன்னா வேணும் விட்டுமா தூங்கியானா?
கல்லு கல்லு கட்டுறது இல்ல.
கட்டுறது இல்ல, அலோடு கொல்லியா
நான் இதுக்கப்புறம் அவனை வெயில ஆட்டம் ரொம்ப. டேய் வாங்க நில்லு. நான் போக சொன்னா டேய் அண்ணா, இளமையில் கல்லுன்னு தெரியுமா? இளம் கல்லு என்ன?
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும்.
தெரியாது எனக்கு. தெரிஞ்சதெல்லாம் பனை மரத்துக்கல்லு, தென்னை மரத்துக்கல்லு, அந்த கல்லு தான் எனக்கு தெரியும்.
என்ன
இளமையில கல்லு குடிக்கணும், கொஞ்சம் வளர்ந்தா பீர் குடிக்கணும்.
அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்றான்? அவன் சொல்றேன் நானு.
நான் சொன்னது கல், பணங்கள், தென்னங்கள்.
என்ன கல்லு என்ன? அதான்
அவர் சொல்றது குடிக்கணும்ன்றது.
போடா போடா போடா. இளங்கிறானா அதான் அதே. இளமையில் கல் என்றால் இளமையிலே கல்விகளை கற்க வேண்டுமா?
இளமையில் கல்லுனா ஓ, இளமையிலே கல்வியில கற்க வேண்டும்.
ஆமா, ஒருத்தன் வாரன்னு சொன்னா அனைவருமே படிக்கணும்.
ஆமாங்க. படிக்கணும்.
கல்வி எப்பப்பட்டது? வெள்ளத்தால் போகாது, வெந்த நாள் வேகாது, வேந்தனால கொள்ளத்தால் முடியாது, கொடுத்தால் நிறைவென்று கூறிய கல்வி.
கல்வி
நம்மை விட்டு எது ஒன்னா போவோம், ஆனா கற்ற கல்வி போவோமா?
எது ஒன்னா போகும், போகாதீங்க, படிக்கணும்.
அதனால படிக்கணும்னு சொல்ல வேண்டாம். கல்லு கடி பேச்சு பேசுறாரு கண்ணாடி பையா.
தெரியுமா ஐயா?
கல்லு குடிச்ச நீ சொல்றதெல்லாம் குடிச்சேன்னா போவோம்.